ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனது ஏர்பஸ் விமானம் ஒன்றுக்கு யாழ்ப்பாண நகரம் என பெயரிட்டுள்ளது. சமீபத்தில் தெற்காசியாவின் சிறந்த விமான சேவை என அங்கீகாரம் பெற்ற இந்த தேசிய விமான நிறுவனம் யாழ்ப்பாணத்தின் வளமான பாரம்பரியத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் மதிக்கும் ஒரு அடையாளப்பூர்வ நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பல மேற்கு நாடுகளில் விடுமுறை காலம் நடந்து வருவதால் ஏராளமான வெளிநாட்டு Tamil மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் திருவிழாவுக்காக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் இலங்கைக்கும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கும் திரும்பி வருகின்றனர். எனினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையே நேரடி விமானங்கள் இல்லாததால் பயணிகள் தொடர்ந்து பயண சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். தற்போது ரத்மலானவிலிருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்திற்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இது கட்டுநாயக்கவிற்கு வரும் பயணிகளுக்கு தளவாட சிக்கல்களையும் கால தாமதத்தையும் ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக பல பயணிகள் சென்னைக்கு சென்று அங்கிருந்து இடைத்தங்கல் வழிகள் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு செல்கின்றனர். எனினும் இந்த முறையும் அனுமதிக்கப்படும் பதிவு செய்யப்பட்ட பயணப் பொதிகளின் எண்ணிக்கையில் உள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக சவால்களை ஏற்படுத்துகிறது. கட்டுநாயக்கவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு நேரடி விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது பயணத்திறனை பெரிதும் மேம்படுத்தும் என்றும் வடக்கிற்கு வரும் பார்வையாளர்களை ஊக்குவிக்கும் என்றும் பயணிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எடுத்த இந்த பெயர் சூட்டும் முடிவு பிராந்திய அங்கீகாரத்தை வலுப்படுத்தவும் Tamil சமூகத்தின் கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடவும் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.